அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. ஏவி சலம் தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம், அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு தொடங்குது. மாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரைக்கும் இந்த சந்திர கிரகணமானது இருக்கும். இந்த சந்திர கிரகணம் ஒரு சிறப்பு வாய்ந்தது. நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திர கிரகணம் பங்குனி உத்திர நாளில் வருது. பெளர்ணமி திதியும் இருக்குது, சந்திர கிரகணமும் இருக்குது, அடுத்தது உத்திர நட்சத்திரம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் இந்த சந்திர கிரக நேரத்தில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, உடம்புல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. இந்த சந்திர கிரகணம் நிகழும் நேரத்தில் இந்த ஒளிக்கதிர்கள் தடுக்கப்படும், செயற்கையான இருட்டு ஏற்படும் சொல்லுவாங்க. இதன் காரணமாக பூமியில் வாழக்கூடிய உயிர்கள், தாவரங்கள் இது எல்லாமே வந்து பாதிக்கப்படும். இதயம் பலவீனமாக இருப்பவர்கள், இரத்த அழுத்தம் இருக்கிறவங்க கிரகணத்தின் போது வீட்டை விட்டு வெளியே வரதை தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக இந்த கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் நல்லது. அப்படி வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதடு பிளவு ஏற்படும். இது வந்து இந்த பாதிப்பை வந்து கிரகண மூலி அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகண நேரத்தில் அதே போல் வந்து கிரகண நேரத்தில் தாம்பத்தியம் தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் வந்து ஒரு பெண் கர்ப்பம் தரித்தால் குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்க நேரிடும். முக்கியமாக இந்த சந்திர கிரகண நேரத்தில் குழந்தைகள் பிறப்பது அந்த குழந்தையின் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கிரகண நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு சந்திரன் இருவரும் இணைவாங்க. ராகு சந்திரனுக்கு செவ்வாய் பார்வை கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது ஜாதகர் வாழ்க்கையில் முன்னேறது சிரமமாக இருக்கும். சரி, இந்த கிரகண நேரத்தில் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது என்னங்கிறத பார்த்துட்டோம். என்ன செய்யலாம் அப்படின்னா, இறை நாமங்களை ஜபம் செய்யலாம். கிரகண நேரம் முழுக்க ஜபம் செய்யலாம். எந்திரங்கள் எழுதலாம். இப்போ உங்களுக்கு எந்திரம் எழுத தெரியும் அப்படின்னா அந்த எந்திரங்களை எழுதி பயன்படுத்தலாம். அதுக்கு அதிகமான சக்தி உண்டு இந்த கிரகண நேரத்தில் எழுதக்கூடிய எந்திரங்களுக்கு.
அடுத்தது, கிரகணம் முடிந்ததும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது நல்லது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்த பிறகு வீட்டில் உணவு சாப்பிட்றது நல்லது. இந்த கிரகண நேரத்தில் உங்களுடைய குருவிடம் ஆசி வாங்குவது, அடுத்தது அவர்கிட்ட உபதேசம் வாங்குவது, இது எல்லாம் மிக மிக நல்லது. நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.